அதுக்கு நம்ம நிறைய பேர் உயிர் கொடுக்கறதே இல்லை, அதுக்காக நம்ம நிறைய பேர் ஜெபம் பண்றதே இல்லை, அதுக்காக ஆண்டவரிடத்துல கேட்கிறதே இல்லை. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், இல்ல அது சாதாரணமா உங்களுக்கு வர்றது இல்ல, அது சாதாரணமா உங்களுக்கு வர்றதில்ல. இந்த நூறு நாட்கள் ஜெபத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற விருப்பத்தை எல்லாம் தயவு செய்து நீங்க எழுதுங்க. அந்த விருப்பத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த விருப்பத்தை ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு போய் வைங்க. கண்டிப்பாக காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள். ஆனாலும் சவுண்ட் இல்ல, உங்களுடைய பள்ளத்தாக்குகள் தண்ணீரால நிரப்பப்படும். ஆண்டவர் அதை செய்வதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இனி இனி இந்த தப்பை எப்பொழுதுமே நீங்க பண்ணாதீங்க. நீங்க ஆண்டவர் அதான் சொல்றாரு, வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்றாரு, நான் எல்லாத்தையும் சொல்றது எல்லாத்தையும் நீ என்ன பண்ணு, எழுது. அது எப்ப நடக்க போகுது? அது எப்ப நடக்க போறதா ஆண்டவர் எழுத சொல்றாரு சொல்லுங்க? யோவானுடைய காலத்துல அல்ல, அவன் அவர் மரித்து போய் இன்றும் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆச்சு. இன்னைக்கும் அந்த வாக்கு தத்தத்துக்கு நேராய் நம்ம அந்த வார்த்தைக்கு நேராய் கடந்து போயிருக்கிறோமே தவிர, வெளிப்படுத்தின விசேஷத்திலே எழுதப்பட்டதெல்லாம் ஒன்னொன்னா நடந்துட்டே இருக்குது. அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் நடந்துட்டே இருக்குது. ஆனா அன்னைக்கு தானியேல் அதை எழுதும் போது, இல்லைன்னா யோவான் ஸ்நானகன் அதை எழுத யோவான் எழுதும் போது ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு பிளைட்னா என்னன்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் எழுத சொல்றாரு, எழுதுறாங்க. எவ்வளவு அழகா எழுதி வச்சிருக்காரு. உலகத்திலே இன்றைக்கு இருக்கிற எல்லா கண்டுபிடிப்புகளும் மோஸ்ட்லி வெளிப்படுத்தின விசேஷத்துல சிப்பு வரும், எல்லாருடைய நெற்றியிலையும் மணிக்கட்டுகளிலையும் இப்படி போடுவாங்க, அவங்கள வந்து எல்லாருமே கண்காணிப்பாங்க அப்படின்னு யோவானுக்கு ஆண்டவர் ஒரு வெளிப்பாடு கொடுத்து எழுது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அன்னைக்கு யோவானிடத்துல போய் கேட்டா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டா அவருக்கு ஏதாவது தெரியுமா சொல்லுங்க? அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வெளிப்பாட இன்றைக்கு கர்த்தர் நிறைவேற்றுகிறதற்கு வல்லவரா இருந்தாரா? நம்முடைய கண்களால் அதை பார்க்கிறோமா? அந்த காரியம் நமக்கு முன்னாடி நடந்திருக்குதா? அப்ப நான் நம்புறேன், இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாஞ்சை விருப்பங்களை நான் நம்புறேன். நீங்க முத்திரை போடுங்க, நீங்க எழுதி வைங்க, அதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். எல்லாரும் ஒரு ஜெபம் பண்ண போறோம். என்ன ஜெபம் பண்ண போறோம்னா, இந்த பலிபீடத்துல நான் எல்லாருக்காக ஜெபிக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் வந்து நிறைய விருப்பத்தையும் வாஞ்சையும் ஆண்டவர் வைக்கணும். உங்களுக்குள்ள ஒரு பெரிய தரிசனத்தை ஆண்டவர் வைக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.